சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் செந்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கச்சத்தீவை இலங்கைக்கு காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சிகள் தாரை வார்த்துவிட்டதாக தவறான தகவல்களை அரசியல் லாபத்திற்காக பிரதமர் மோடியும் அண்ணாமலையும் தெரிவித்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
இந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனையை, இந்த தொலைநோக்கு பார்வையை அன்றைய பாரத பிரதமராக இருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு எது நன்மை பயக்கும் என்று ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அதை செய்தார்கள். அதை கொச்சைப்படுத்தும் விதமாக இன்றைக்கி வந்து இன்றைய பாரத பிரதமர் அவர்களும் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணன் அண்ணாமலை அவர்களும் கூறி வருவது மிகவும் வேதனையான விஷயம், உண்மைக்கு புறமான விஷயம் என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பாரத பிரதமர் இருந்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் வந்து இந்த பங்களாதேஷ் பங்களாதேஷ்லேருந்து நிறைய குடைச்சல் கொடுத்தாங்க, ஏகப்பட்ட எல்லை பிரச்சனைகள். அன்னைக்கு ஒரு போல்டான முடிவெடுத்து பாகிஸ்தான்கிட்டேருந்து பிரித்து பங்களாதேஷ்னு ஒரு தனி நாடை உருவாக்குனாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இரும்பு மங்கை இந்தியாவினுடைய சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள்லேருந்து எந்த அச்சுறுத்தலும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடாது, இந்தியா ஒரு பாதுகாப்பான ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்ற ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து தான் வந்து அன்னைக்கு பல ராஜதந்திர நடவடிக்கைகள் எடுத்தாங்க. அதில் ஒரு நடவடிக்கையாக தான் சவுத் இந்தியா, அதனுடைய குறிப்பாக தமிழகம், தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகளான மாலத்தீவு, இலங்கை போன்ற நாடுகளோட வந்து இந்தியா நட்புறவு பேண வேண்டும், பகை நாடாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் பாருங்கள், மாலத்தீவிலிருந்து நம்மளுடைய ஆர்மியை வெளியேற்றிட்டாங்க. ஒரு சின்ன நாடு தான், ரொம்ப தூரத்தில் இருக்குது, ஆனால் இந்தியாவினுடைய ஆர்மியை வெளியேற்றுறாங்க. இது அது அன்னைக்கு வந்து அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இலங்கையோட நட்பு பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல முடிவு எடுத்ததன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் இந்தியாவுக்கு ஸ்ரீலங்கா ஒரு நட்பு நாடாக இருக்குது. சைனா வந்து எவ்வளோ தான் ஆதிக்கம் செலுத்தி இலங்கையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு நினச்சா கூட இன்றைக்கி வந்து இந்திய இறையாண்மை காக்கும் விதமாக அன்னைக்கு பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி எடுத்த முடிவு தான் வந்து இன்றைக்கி இந்தியாவை காப்பாற்றிட்டு இருக்குதுங்கிறத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்.
நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் கடலூர் மாவட்டம் புவனகிரியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புவனகிரி சட்டமன்ற தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் ராஜு தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணி புவனகிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலக முகப்பிலிருந்து புறப்பட்டு புவனகிரி ஒரு வழிச்சாலை, பேருந்து நிலையச்சாலை, புதிய பாலத்தின் வழியாக மீண்டும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு வந்தடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் நூறு சதவீத வாக்குப்பதிவு நிறைவேற்றுவோம், வாக்கை விலைக்கு விற்க மாட்டோம், எங்களது வாக்கிற்கு பணம் பெற மாட்டோம் என்று பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே மணலூர் இலுப்பக்கோரை மெயின் ரோட்டில் வசித்து வந்தவர் காமராஜ். இவருக்கு ஹேமாதேவி என்ற மனைவியும் நான்கு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காமராஜ் திடீரென உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி காமராஜின் சகோதரி மகன் ராகுல்காந்தி என்பவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஐயம்பேட்டை காவல் நிலைய போலீசார் பாபநாசம் வட்டாட்சியர் மணிகண்டன் மற்றும் வருவாய்த்துறையினருடன் சுடுகாட்டில் அடக்கம் செய்யப்பட்ட காமராஜன் உடலை தோண்டி எடுத்தனர். பின்னர் மருத்துவ குழுவினர் உடற்கூறு ஆய்வு செய்த பின் மீண்டும் காமராஜின் உடல் அதே பகுதியில் புதைக்கப்பட்டது. இது சம்பந்தமாக தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியா கூட்டணியின் தூத்துக்குடியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவாக மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் திமுகவினர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தவர்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி வி இ சாலையில் கூடியிருந்த கட்டட தொழிலாளர்களை சந்தித்து அவர்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதுடன் தமிழக அரசு நல வாரியங்கள் மூலம் கட்டிட தொழிலாளர்களுக்கு அளித்து வரும் நலத்திட்ட உதவிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி எடுத்துக் கூறினார். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டார தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதாரம் இயக்கம் சார்பில் பூவனூரில் நூறு சதவீதம் வாக்களிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. வட்டார மேலாண்மை இயக்குநர் டி சுபஸ்ரீ தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அனைத்து மகளிர் சுய உதவிக் குழுக்கள் ஒன்றிணைந்து வாக்காளர் அனைவரும் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஏற்படுத்தினர். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்த வி எஸ் மாதேஸ்வரன் கோழி பண்ணைகளில் தொழிலாளர்களோடு இணைந்து முட்டைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். பின்னர் தொழிலாளர்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் வனத்துறை மதிவேந்தன், நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமார், வெண்ணந்தூர் ஒன்றிய செயலாளர் துரைசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
முட்டை உற்பத்தியும் கோழி பண்ணை தொழிலும் ஆகும். அதை சார்ந்து இருக்கக்கூடிய கோழி பண்ணை ஆகும். நாமக்கல் மாவட்டத்தில் நாள் ஒன்றுக்கு இங்கு இருக்கின்ற கோழி பண்ணை மூலமாக ஏழரை கோடி அளவிற்கு நாள் ஒன்றுக்கு முட்டை உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த முட்டையானது இந்தியா முழுக்க அனுப்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் இன்றைய தினம் நாமக்கல்லில் இருக்கக்கூடிய முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒற்றி வெளியிடப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் நாமக்கல் தலைமையிடமாக கொண்டு முட்டை ஏற்றுமதிக்கு தனி ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும் என்பதை நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாமக்கல் மாவட்டத்திற்கு இது ஒரு இந்த அறிவிப்பு ஒரு பெரிய வரப்பிரசாதமாகும். நாமக்கல் மண்டலத்திலே முட்டை உற்பத்தி, கறிக்கோழி மற்றும் கோழிப்பண்ணை என்பது இந்த மாவட்டத்தின் முக்கிய தொழில் இல்லாமல் இதை சார்ந்து பல்வேறு உப தொழில்கள் இருக்கிறது. இந்த உப தொழில்கள் மூலமாக ஏறத்தாழ மாவட்டம் முழுக்க ஒரு ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் இதிலே கோழிப்பண்ணை மற்றும் அதை சார்ந்திருக்கக்கூடிய உபத்தொழில், முட்டை விற்பனை, போக்குவரத்து என்று பல்வேறு இதை சார்ந்து நடைபெறுகின்ற அத்தனை தொழிலும் ஐந்து லட்சம்க்கும் குறைவில்லாத தொழிலாளர்கள் இதிலே பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கிறது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. துணை அமைப்பாளர் பொறுப்பு சிவராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் களப்பணி உதவியாளர்கள் செங்குட்டுவன், கணபதி, தூய்மை பணியாளர், சமுதாய அமைப்பாளர்கள் சின்னசாமி, இளவரசி, திலகா மற்றும் டெங்கு ஒழிப்பு பணியாளர்களும் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள சேலாஸ் பகுதியில் இந்தியா கூட்டணியின் திமுக வேட்பாளர் ஆ ராசா தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், இது தமிழகத்திற்கான தேர்தல் அல்ல, தேசத்தை காப்பாற்ற நடக்கும் தேர்தல் என்றும் பாஜக ஆட்சிக்கு முடிவு கட்டி மோடியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்றும் தெரிவித்தார். இந்த பிரச்சாரத்தில் திமுக மாவட்ட செயலாளர் முபாரக், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், காங்கிரஸ் எம்எல்ஏ கணேசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர் மற்றும் திமுகவின் தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
என்ன செய்வோம்? ஆனால் இந்த தேர்தல் தான் எந்த மாதிரியான தேர்தல் என்பதை உலகத்திற்கே எடுத்துக்காட்டிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர். எனக்கு முன்னாலே பேசியவர் சொன்னதை போல இந்த தேர்தல் நாங்க வந்தா என்ன செய்வோங்கிற தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இந்தியா என்கிற ஒரு நாடு இவ்வளவு ஒருமைப்பாட்டோடு தொடர்ந்து இருப்பதற்காக வேண்டுமா வேண்டாமா என்கின்ற தேர்தல். இந்த நாடு சுதந்திரம் அடைகிற போது வெள்ளைக்காரர்கள் அதுவரை துப்பாக்கி முனையிலே ஆட்சி நடத்தினார்கள். ஆனால் சுதந்திரம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுதந்திரத்திற்காக போராடிய எல்லா தலைவர்களும் உட்கார்ந்து அவர்களுக்குள்ளாக பேசி, பிறகு அரசியல் நிர்ணய சபை என்ற ஒரு சபையை ஏற்படுத்தி அந்த சபையில எல்லா கட்சி தலைவர்களும் பேசி, இந்த தேசத்தில் பல மதங்கள் இருக்கிறது, பல ஜாதிகள் இருக்கிறது, பல மொழிகள் இருக்கிறது, பழக்க வழக்கங்கள் பல இருக்கிறது.
ஒன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கிறது. நம்ம கட்டுற வேட்டியை டெல்லியில கட்ட மாட்டாங்க, ராஜஸ்தான்ல போடுற அந்த தலப்பா இங்கே கிடையாது, நம்ம சாப்பிடுற சாப்பாடு டெல்லியில கிடையாது. ஒரு மதத்துக்கு ஒரு பண்பாடு, அவருடைய உடை வேறு, உணவு வேறு. ஆக இந்தியா ஒரு துணை கண்டம், ஒரு மொழி அல்ல, ஒரு மதம் அல்ல, ஒரு இனம் அல்ல. இப்படி பல்வேறு தேசிய இனங்களை கொண்டிருக்கின்ற, பல்வேறு மதங்களை கொண்டிருக்கிற இந்தியாவை எப்படி கட்டமைப்பது என்று அவர்கள் எல்லோரும் ஓராண்டு காலம் உட்கார்ந்து பேசி, காந்தியாக இருந்தாலும் நேருவாக இருந்தாலும் அம்பேத்கராக இருந்தாலும் வல்லபாய் பட்டேலாக இருந்தாலும் அவர்களெல்லாம் கட்டமைத்த அந்த அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமும் இந்தியா அங்கங்க சில சில பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே நாடாக ஒற்றுமையோடு நாம் இருக்கிறோம்.
மக்களவைத் தேர்தலில் அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்று திண்டுக்கல் எம் வி எம் மகளிர் கல்லூரி அருகே மனித சங்கிலி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பூங்கொடி தொடங்கி வைத்தார். இந்த மனித சங்கிலி பேரணியில் கல்லூரி மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை வரிசையாக நின்று கையில் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பூங்கொடி இந்திரா நகரில் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்கி அனைவரும் வாக்களிக்க வேண்டிய அவசியத்தை எடுத்துக் கூறினார். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே கீழ்குடி கிராமத்தில் பருத்தி, மிளகாய் உள்ளிட்ட பயிர்கள் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த விளை நிலங்களில் சுற்றுவட்டார பகுதி கிராமங்களைச் சேர்ந்த கேட்பாரற்று சுற்றித் திரியும் மாடுகள் புகுந்து நன்கு விளைந்த பயிர்களை நாசம் செய்து வந்தன. இதனால் விவசாயிகள் வேறு வழியின்றி இரவு பகலாக தங்கள் விளை நிலங்களில் காவல் காத்து வந்த நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் அருகில் உள்ள கிராமங்களில் இருந்து வந்த நான்கு பசுமாடுகள் மற்றும் ஒரு கன்றுக்குட்டி கீழ்குடி கிராம விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களை நாசம் செய்ய துவங்கியது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அந்த மாடுகளை பிடித்து கட்டி வைத்தனர். மேலும் இதுகுறித்து பரளச்சி காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் அந்த மாடுகளை பிடித்து விருதுநகரில் உள்ள பீட்டா அமைப்புடன் தொடர்புடைய சாய்பாபா விலங்குகள் மீட்பு நல காப்பக மையத்தில் ஒப்படைத்தனர். புதுச்சேரியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக இந்திய ஜனநாயக கட்சியினர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்திய ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த வீரசேகரன், சக்திவேல், ஜெகன், சண்முகம் ஆகியோர் கட்சி பெயரை பயன்படுத்தி பொதுமக்களிடம் பணம் வசூலிப்பதாக கூறி மற்றொரு தரப்பு நிர்வாகிகள் இன்று பிரச்சாரத்திற்கு வந்த சக்திவேலை பாஜக அலுவலகத்தில் வைத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். மேலும் பாஜக பிரச்சார வாகனத்தில் இருந்த பேனரையும் கிழித்து பிரச்சார வாகனத்தை விரட்டி அடித்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
பேனர் போட்டு விட்டீங்க. எங்க சண்டை போடுங்க? இங்கே சண்டை போடுறாங்க. இங்கே தான் வந்து நீங்க தான் சண்டை போடுங்க.
இந்தியா கூட்டணியில் திருச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி பெட்டவாய்த்தலை அருகே தேவஸ்தானம் பகுதியில் திறந்த வேனில் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் அமைச்சர் கே என் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய அமைச்சர் கே என் நேரு, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தேர்தலே இனி நடக்காது என்ற ஒரு நிலை ஏற்படும். எனவே மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
நடைபெற இருக்கின்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் மோடி அவர்கள் வராமல் இருப்பதற்காக தான், யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல். மீண்டும் மோடி அவர்கள் வந்து விடுவார்களேயானால் இனி இந்தியாவிலே தேர்தல் என்பதே இல்லாமல் அவரே ஒரு சர்வாதிகாரி போல ஆகிவிடுவார் என்ற நிலைதான் இந்தியா முழுவதும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வாரத்திற்கு மாதத்திற்கு ஒரு முறை ரெண்டு முறை பிரதமர் வருகிறார், தமிழ்நாட்டிற்கு வருகிறார். தமிழ்நாட்டிற்கு வந்து திமுகவை அழிப்பேன், திமுகவை துடைத்தெறிவேன் என்கிறார்கள். நேற்று அருணாச்சல பிரதேசத்தில் சைனாக்காரர் வந்து பேரை மாற்றி வைக்கிறார். அதை மாற்றுவதற்காக கச்சத்தீவை கையில் எடுத்திருக்கிறார் இன்றைக்கு. எனவே வருகிற போதெல்லாம் குறை சொல்லி திமுகவையும் மற்றவர்களையும் குறை சொல்கிறாரே தவிர, நம்முடைய முதலமைச்சர் கேட்டார், நீங்கள் வருகிறீர்களே, தமிழ்நாட்டிற்கு என்ன திட்டத்தை தந்தீர்கள்? தமிழ்நாட்டுக்கு கேட்கின்ற போது நிதியை தந்தீர்களா? வெள்ளம் வந்து எங்கள் மக்கள் சாகிற போது முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டமே, இதுவரை ஏதாவது ஒரு பைசா தந்தீர்களா என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனால் அதற்கெல்லாம் அவர்கள் பதில் எதுவும் சொல்வதில்லை. உடனடியாக எங்களுக்கு திமுகவை எடுக்க வேண்டும், பிஜேபி வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் சொல்கிறாரே தவிர தமிழ்நாட்டிற்கு ஒரு நிதி நெருக்கடியை உண்டு செய்கிறார்கள். மெட்ரோ திட்டமா பணம் தர முடியாது, ஜிஎஸ்டி அதற்காக தர வேண்டிய மானிய பணமா தர முடியாது, கடன் வாங்குறியா வாங்கக்கூடாது. ஒரு நிதி நெருக்கடியை உண்டு செய்கிற அந்த நிலையை தான் மத்திய அரசு இன்றைக்கு ஒன்றிய அரசு மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது.
தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதற்காக நம்பிக்கையூட்டும் வகையில் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் விளாத்திக்குளம் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் தலைமையில் அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இதில் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் மற்றும் துப்பாக்கி ஏந்திய மத்திய துணை ராணுவ படையினர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் இசைக்கருவிகள் முழங்கியவாறு அணிவகுத்து சென்றனர்.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தை அடுத்த மஞ்சநாயக்கநள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட புதுப்பட்டி இந்திரா காந்தி நகர் கிராமத்தில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதிக்கு சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி இல்லாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை பஞ்சாயத்து நிர்வாகத்திடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக பேனர் வைத்து கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
இப்போ எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி தண்ணி இல்லை, தண்ணி இல்லாத தண்ணியும் இல்லை, ரோட்டு வசதி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை. இந்த அந்த எந்த எது வந்தாலும் எங்கள் கொட்டாய் சைடு எதுவுமே வர்றதில்ல. புதுப்பட்டியோடு அப்படியே நிப்பாட்டிக்கிறாங்க. இந்த இந்த லைன் ஃபுல்லாகவே எந்த வசதியுமே கொண்டு வரதில்லை. ஏதோ அந்த ஒரு பண்டு வந்தால் கூட அதை அப்படியே முடிச்சிடுறாங்க அந்த பக்கமே. இப்போ நாங்கள் தண்ணி வசதி இல்லை அப்படின்ட்டு போய் நாங்கள் கேட்ட தலைவர்கிட்ட கேட்டோங்க. தலைவர்கிட்ட கேட்டதுக்கு நீங்கள் போய் உங்கள் உங்கள் இதில் இருக்கிறவங்க தொகுதியில் யார் நிற்சாங்களோ அவங்ககிட்ட கேளுன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் கேட்டது எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களை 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 நம்பி நீங்கள் ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அவங்களே போய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கேருந்து போய் தாலுகா ஆஃபீஸில் போய் அங்கே இதில் கலெக்டர் ஆஃபீஸ் எம்எல்ஏ கிட்ட போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, யாருக்கு யார் பக்கம் நீங்கள் ஓட்டு போட்டீங்களோ அவங்களே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ நாங்கள் தண்ணி வசதி இல்லாத ரொம்ப சிரமப்படுறோங்க. இப்போ நாங்கள் அங்கே போய் கேட்டாலே இது மாதிரி நாங்கள் எந்த இது கொடுத்தாலுமே அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல அவங்க. அதனால எங்களுக்கு தண்ணி வசதி சுத்தமாக இல்லை. எங்களுக்கு மெயினாக வேணும் தண்ணி தான் அதிகமாக வேணும். இப்போ நான் போய் கேட்டேங்கன்னா அவர் அவர்கிட்ட போய் கேட்டா, தலைவர்கிட்ட போய் கேட்டேன், நீங்கள் நாங்கள் ஓட்டு கேட்க நான் வராங்க, நாங்கள் இப்போ ஓட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ எங்களுக்கு இந்த வசதி இல்லை செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்னால் சரிம்மா செஞ்சு தரேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போய் ஓட்டு வாங்கிட்டு போய் கேட்டால் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடல, யாருக்கு போட்டீங்களோ அவங்ககிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எங்களுக்கு தேவை அடிப்படை வசதி வந்து தண்ணி, மெயினாக தண்ணி வேணும் எங்களுக்கு.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தத்தலூர் ஊராட்சியில் பொதுமக்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என உழவர் நலன் மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பாக தேர்தல் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருமான அருள்ராஜ் மற்றும் காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி தேர்தல் பொது பார்வையாளர் அபிஷேக் சந்திரா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தெருக்கூத்து கலை மூலம் பொதுமக்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என நாடகம் மூலம் நடித்து காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகளிர் சுய உதவிக்குழு மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள் இணைந்து மாட்டு வண்டியுடன் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சி நிர்வாகத்திற்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையம் அருகே பல ஆண்டுகளாக சாலையோர கடைகள் அமைத்து வியாபாரிகள் வியாபாரம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் நகராட்சி நிர்வாகத்தினர் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் சாலையோர கடைகளை அகற்றினர். இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள சாலையோர வியாபாரிகள் உடனடியாக எங்களுக்கு அப்பகுதியில் மீண்டும் கடை அமைத்திட அனுமதி வழங்க வலியுறுத்தி சாலையோர விற்பனையாளர் சங்கம் சிஐடியு சார்பில் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சாலையில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் கன்னியம்மன் பாளையம் ஜெயராமபுரம் தெருவை சேர்ந்தவர் கந்தன். இவர் லோடுமேனாக வேலை செய்து வந்தார். இவர் நேற்று மதியம் செங்குன்றம் அடுத்த செட்டிமேடு துறைநகர் அருகே கட்டுமான பணிகள் நடைபெறுகின்ற இடத்தில் டிராக்டரில் உள்ள செங்கலை இறக்கி வைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறும் போது தண்ணீர் இறைக்க பயன்படும் மின்சார மோட்டரின் மின் இணைப்பு வயர் அறுந்து கீழே இருந்ததைக் கண்டு அதனை சரி செய்ய வாயால் ஒயரை கடித்துள்ளார். அப்போது மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்ட அவரை அருகிலுள்ளவர்கள் மீட்டு புழல் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த செங்குன்றம் போலீசார் இறந்த கந்தனின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ போட்டியிடுகின்றார். அவரை ஆதரித்து இன்று மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ராஜகோபுரம் முன்பு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் நாட்டை காக்கும் வேள்வியில் நானும் உள்ளதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு நேரு ஐயா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இங்கேயும் ஏற்பாடு சிறப்பாக இருக்கும் என்று நம்பக்கூட வேண்டாம், நிச்சயமாக சொல்வேன் நான். அதாவது இந்தியாவின் மிக பழைய கோட்டைகளில் ஒன்று செங்கோட்டை. நம் பாரத பிரதமர் யாராக இருந்தாலும் அங்கிருந்து பேசுவார்கள். அதற்கு மூத்தது செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. இந்த இரண்டுக்கும் மூத்தது திருச்சி மலைக்கோட்டை. அந்த கோட்டை உள்ள ஊர் இன்று டிஎம்கேயின் கோட்டையாக இருக்கிறது. அந்த கோட்டைக்கு நான் கதவுகள் திறந்திருக்கின்றன. நான் இங்கே வந்திருக்கிறேன். நாட்டை காக்கும் இந்த வேள்வியில் நானும் பங்கு கொள்வதில் எனக்கு பெருமை. மாண்புமிகு ஐயா நேரு அவர்களின் துணை எனக்கு இருப்பதில் மிகுந்த சந்தோஷம்.
இந்தியா கூட்டணியின் கடலூர் கிழக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் அழிச்சிக்குடி ஊராட்சி வண்டராயன்பட்டு திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் மதியழகன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் டாக்டர் மனோகர், விசிக தேர்தல் பொறுப்பாளர் பாவலன், தேர்தல் பொறுப்பாளர் வெங்கடேசன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட செயலாளர் சேரலாதன், காங்கிரஸ் கட்சி ஜெயசீலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan அவர்களை வெற்றி பெற செய்ய பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்தியா கூட்டணியின் சார்பில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி ரெட்டியார்பட்டி, பூலாங்குளம், வடமலைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர் மக்களை மதத்தின் பேரில் பிரித்தாளும் வகையில் பாஜக ஆட்சி செய்து வருவதாக தெரிவித்தார்.